ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா 2031 வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால 12 ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்கள் செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சிறப்பாக இயங்கலாம். இப்போது தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2025 தனுசுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து குடும்ப உறவுல ஷைன் ஆக போறீங்களா இல்லை வெளி உலகத்தில் ஷைன் ஆக போறீங்களா என்பதை நீங்கள் முடிவெடுக்கணும். ஏன்னா குரு உங்களை பொறுத்த வரைக்கும் 1 4 கூடையவர் நமக்கு இந்த காலகட்டம் வந்து 7க்கு வந்துடுவார். மே மாதத்துக்கு அப்புறம் சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வந்துடும். ராகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல வந்துடுவார். இதுதான் இந்த அதே போல் 9ல கேது, இந்த பேரண்ட் பொசிஷன் தான் உங்களுக்கு. தனுசு உங்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம். கெரியரில் நிறைய தொழில் செய்கிற இடத்துல எனக்கு பிரச்சனை, நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸை சந்தித்தேன், வாழ்க்கையிலையும் எனக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாத மனநிலை, ஏழரை சனி முடிஞ்சு அதுக்கப்புறம் நாங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லா ஒரு பாதையில் பண்ணிப்போம் அப்படின்னும் போது கிரகங்கள் வகரமாவது மாறுது. அப்புறம் சனி பயிற்சி ஆகிறாரு. இப்போ எல்லாமே மொத்தமாக பயிற்சி ஆக போகிறாங்க. இந்த வருடத்தை நாங்கள் எப்படிமா கடப்போம் அப்படின்னும் போது தனுசு தடைகளை தாண்டி தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அருமையான கிரக நகர்வுகள். நீங்கள் தொழிலில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எனக்கு குடும்ப உறவுல நல்லா வந்தால் போதும்னு நினைக்கிறீங்களா, எது நினைக்கிறீங்களோ அதை வந்து குரு கொடுத்துருவார், ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குருவுடைய 7ஆம் பார்வை உங்களுக்கு அந்த இடத்துக்கு விழும். சனியும் வந்து அதே இடத்த பார்ப்பாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு பாக்கியம் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு கிடைக்காட்டி வேற யாருக்கு வந்து பாக்கியம் கிடைக்கும்னு பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 7ஆம் பார்வையிலேருந்து நேராக லக்னத்தை பார்க்கும்போது இது வரைக்கும் குழப்பம், அந்த ஒரு சோர்வு போன மனநிலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு தீந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் முயற்சிகள் கை கொடுக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நோக்கி நீங்கள் வந்து எஃபர்ட் போடுறீங்களோ அந்த எஃபர்ட்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். இது வரைக்கும் தொழிலில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சந்தித்து கொண்டிருக்கிறோன்றவங்களுக்கு இப்போ நல்லா வந்து ஒரு தொழில் அமைவது, அதே போல் வெளியூர் வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நிறையா ஒரு அலைச்சல் திருச்சலோடு இருக்கும் அந்த வேலை, அதெல்லாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அந்த வேலையை பணி மாற்றம்லாம் கிடைச்சா தாராளமாக அக்செப்ட் பண்ணி நீங்கள் இப்போ கடந்து வருவது ரொம்ப கடந்து வந்துடுவீங்க. ஏன்னா ராசியை வந்து குரு பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் தான் சொல்லிட்டேனே, தடைகளை தாண்டி தடம் பதிக்கும்னு. அப்போ அதையெல்லாம் கடந்து வருவீங்க. எல்லா விஷயத்துலையும் ஒரு கவனம், பொறுமை, நிதானம். ஒரு தடவை போய் அந்த காரியம் முடியலன்னு விட்டுடாதீங்க. ஸ்ரத்தையாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும், வழக்கு வம்பு வியாஜ்யங்கள் என்று எல்லா விஷயங்கள்லையும் நில் கவனி செல்ன்றதை வந்து வைத்து கொள்ளும்பொழுது தனுசுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு தொழிலை செய்தாலும் லாபம் இல்லாமல் இருக்காது. நல்ல தன வருவாயும் இந்த காலகட்டம் பெற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி கூடிய இருந்த அந்த பிரச்சனைகள், கருத்து சுணக்கங்கள்லாம் வந்து நீங்கி இந்த காலகட்டம் வந்து ஒரு புரிதலோடு பயணிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் உறவுகள்லாம் நல்லா வந்து சிறப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தாக போகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் உங்களுக்கு மேற்கு அப்புறம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சோஷியல் நெட்வொர்க்கில் இல்லை ஒரு பெரிய ஒரு ஹியூஜ் இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து அருமையான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நம்ம ஒரு தொழிலாகட்டும், ஒரு பண விஷயமாகட்டும், ஒரு ஆடம்பர சொகுசு வண்டி வாகன சேர்க்கையாகட்டும், அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணத்துக்காக காத்திருக்கோம், இல்லை ஒரு காதல் வந்து வீட்டில் சொல்லி அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் நல்லா வந்து ஒரு பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாத்துக்கும் வந்து உங்கள் முயற்சியை போட்டுடுங்க. முயற்சியை போட்டு நீங்கள் வந்து அதற்கான ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. நல்லா வந்து இதில் வந்து ஒரு 100% அந்த வந்து நாங்கள் முயற்சியை கொடுத்துருக்கோம் அப்படின்னும் போது நீங்கள் கடந்து செல்லும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூன்றாவது நபர் வெளி ஆட்கள் கிட்ட உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயத்தை வந்து பெருசுபடுத்தி சொல்லிடாதீங்க. உங்கள் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் கவனிச்சுக்கணும். வயதில் பெரியவங்க இந்த காலகட்டம் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சளி தொந்தரவு விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருப்பது தனுசுக்கு ரொம்ப அதை வந்து அண்டர்லைனே பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து கை கொடுச்சோம். பிரச்சனை தான் தீர்ந்து, இல்லை ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க கூட இப்போ மரணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியம். இது வரைக்கும் வந்து எங்களுக்கு நாங்கள் நினச்சது ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட நடக்கலைன்னவங்களுக்கெல்லாம் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் அப்படியே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. அவங்க கூட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் வைத்து கொள்ள வேண்டாம். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். தாய் வழி உறவுகள்கிட்டயே ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தசாபுதியே சிறப்பு இல்லைன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. தனுசுக்கு நான் எப்பவும் சொல்லுவேன், நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கும்போது உங்களுக்கு எந்த கிரக பயிற்சியும் உங்களை ஒன்றுமே செய்யாது. இந்த காலகட்டம் நீங்கள் வந்து கோயிலில் உழவார பணி செய்வது ரொம்ப சிறப்பு. பிரதோஷ தினங்களில் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தருவதும் சந்தனம் வாங்கி தருவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் சிறப்பாக எடுத்து கொடுக்கும். பில்வம் வந்து அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது உங்கள் கர்மாவே தீர்ந்துடும். இன்னும் அன்னதானம்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முழு கர்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளென்சிங் ஆகி உங்களுக்கு நல்ல பலன்கள் நடப்பதை வந்து நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனிக்கிழமை தோறும் ஏதாவது வந்து ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில் எலுமிச்சங்காய் ஊறுகாய் ஒரு கண்டிப்பாக மாதத்தில் ஒரு நாள் ஒரு சனிக்கிழமையாவது நீங்கள் தொடர்ந்து பண்ணி கொண்டு வரும்பொழுது ஒருத்தர் 3 பேர் 5 பேர் அப்படி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சக்திக்கேற்றவாறு அன்னதானம் பண்ண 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 வரக்கூடிய வருடத்தில் நீங்கள் தடலை கடந்து தடம் பதித்து சாதனை செய்யக்கூடிய ஒரு அசாத்தியமான வருடமாக இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சூப்பராக ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள். இரவு நேர பயணங்களையும் உறவுகள் விஷயத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலும் தனுசு கூடுதல் கவனம் தேவை. எதை நினைக்கிறீங்களோ நீங்கள் நினைக்கிறத வந்து அச்சீவ் பண்ணலாம். அது வீட்டுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையிலையா இல்லை வெளி உலக வாழ்க்கையிலையா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தையே வைத்து நல்லா கன்ஃபார்மாக சொல்லிடலாம். இன்னும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதன்படியாகவும் எடுத்து செல்லலாம். உங்களுக்கு எல்லாம் பண்ணணும், எங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக தெரியணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.